வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் கரடி டாக்டர் என்ற புத்தகத்தில் கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதியிருக்காரு இல்லையா, அதில் நானே பலசாலி அப்படிங்கிற கதையை தான் கேட்க போகிறோம். ஆமாம், நம்ம எல்லாரும் பலசாலி தானே? ஆமாம் ஆமாம், இந்த கதையில் யார் பலசாலி பார்க்கலாமா? ஒரு நிலத்துல வந்து இந்த எருமை கண்ணுக்குட்டி ஒன்று துரு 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 துருன்னு இருக்கும், நம்மள மாதிரி. அது என்னன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கண்ணுக்குட்டி ஒரே ஒரு குறை தான், அம்மா பேச்சை கேட்கறதே கிடையாது. அம்மா எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட் தான் செய்யும். அதனால அம்மாவுக்கு எப்பவுமே கவலையாக இருக்கும். அது குட்டி இல்லையா, அந்த குட்டியோட பேர் என்ன தெரியுமா? காலா. அம்மா கூப்பிடும்போது காலா அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இன்றைக்கி நாம் கிழக்கு பக்கமாக மேய்ச்சலுக்கு போகிறோம், நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயும் வெளியே போயிடக்கூடாது, நீர்நிலையில் முதலைகளெல்லாம் அங்கே இருக்கும், அங்கே தனியாக போகிறதுன்னா கொஞ்சம் ஆபத்து அப்படின்றாங்க அம்மா. அம்மா எதுக்கும் கவலைப்படாதீங்க, என் காலில் ரொம்ப உறுதியானவ, நான் எத்தனை முதல்ல வந்தாலும் நான் சமாளிச்சுவேன் தெரியுமா அப்படின்னு ரொம்ப தைரியமாக சொல்கிறது. காலா, நான் சொல்கிறத கேளு, நீ நினைக்கிற மாதிரி முதல்லலாம் சாதாரணது இல்லை, தண்ணிக்குள்ளே கூட அதுக்கு பலம் அதிகமாக இருக்கும், ஒரு அடி அடிச்சதுன்னா அவ்வளோதான், அப்படியே மயங்கி விழுந்துருவோம் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. சரி சரி, நான் போகலை, நீங்களும் பயந்து என்னையும் பயமுறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் எரிச்சலாக ஆயிடுது. அம்மா அட்வைஸ் பண்ணால் நமக்கெல்லாம் எரிச்சலாகிடும்ல, அது மாதிரி அம்மா எல்லாரும் மேய்ச்சல் நிலத்துக்கு போகிறாங்க. அது மற்ற எருமைகள் எல்லாம் கூட்ட கூட்டமாக போகுது. அம்மா திரும்பி திரும்பி காலா பத்திரமா இருக்கானான்னு பார்த்துக்கிட்டே வராங்க. காலா வந்து எப்படியாவது அம்மா கிட்டேருந்து எஸ்கேப் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அம்மா எனக்கு தண்ணி ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்றாங்க. அப்படியா, வா வா, பக்கத்தில் ஒரு நீர்நிலை இருக்குது, நான் கூப்பிட்டு போகிறேன். அம்மா ப்ளீஸ்மா, நான் ரொம்ப தைரியமானவன், நான் வளர்ந்துட்டேன், நான் போய் தனியாக குடிக்கிறேன், நான் பயப்படாமல் போயிட்டு வரேன் அப்படின்னு. சரியா, அந்த தண்ணியில் முதல்ல எல்லாம் இருக்கும், பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும்னா. சரிம்மா சரிம்மான்னு ஜாலியாக போகுது. வழியில் மான் வருதுன்னு மானு போ அப்படின்னு பயமுறுத்தி அது வேக வேகமாக போகிறத பார்த்து இது ரொம்ப சந்தோஷப்படுது. நேராக அதோடு இல்லாமல் என்ன தெரியுமா பண்ணுது, அப்படியே வேகமாக போயிட்டுருக்கும்போது இங்கே காலோட அம்மா பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுது, அக்கா எனக்கு இந்த காலா பண்ணுறதை பார்க்க தான் ரொம்ப கவலையாக இருக்குது, சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். சரி சரி வா, நம்மளும் அவன் பின்னாடியே போகலான்னா அவன் மாடு கிட்ட எப்படி அமக்கலம் பண்ணுறான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அது இல்லாமல் இந்த காலா என்ன தெரியுமா பண்ணுது, நேராக அந்த தண்ணிக்கிட்ட போயிட்டு, ஓ இங்கே யாரோ ஒரு முதலை இருக்காங்களாமே, அவங்க வெளியே வரீங்களா, நீரில் இருக்கிறதுனால நீ வந்து என்னை விட பலசாலியா, உன்னை விட நான் தான் பலசாலி, நீயா நானான்றதை பார்த்துடலாம், தண்ணியிலேருந்து வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த போய் காலா கத்துது. ஐயோ அக்கா என்னக்கா இவன் இப்படி பண்ணுறானே, வம்புக்கு போய் இழுக்கிறானே முதலிய போய் அப்படின்னு சொன்னோடனே, இரு இரு நம்ம தான் இருக்கோம்ல, பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காலா ரொம்ப முறை குரல் கொடுத்தாலும் முதல்ல வெளியவே வரல. அப்புறமா மெல்லமாக திருப்பி திருப்பி கூப்பிடவே மெல்லமாக எட்டி பார்க்குது. ஓ நீ தான் அந்த முதலையா, உன்னை பார்த்து தான் எல்லாரும் பயப்படுறாங்களா, வா என்னோட மோதிப்பார், யார் பலசாலின்னு பார்த்துடலாம். என்னடா இது, இத்தனோடு காலா மாடு மாதிரி சின்னதாக இருந்துக்கிட்டு இப்படி நம்மளை கூப்பிடுது, இளம் பிள்ளை பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி தான் போல் அப்படின்னு ஆச்சரியப்படுது முதல்ல. கண்ணுக்குட்டி, நீ வந்து குட்டி பையன், நீ இங்கேருந்து போயிடு, எனக்கு இப்போ பசியும் இல்லை, அதனால உன்னோட நான் சண்டை போட வரல, நீ வந்த வழியே போயிடு அப்படின்னு சொல்லுது. என் உறுதியை கண்டு நீ பயந்துட்டியா, உனக்கு உயிர் பிச்சை தரேன், நீ நீருக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட உடனே முதலைக்கு செம்ம கோவம் ஆயிடுது. வேக வேகமாக வெளியே வந்து கரையோரமாக அப்படியே இருக்கிற காலாவை ஏக்கி அப்படியே பிடிச்சிக்குது. அது காலை பிடிச்ச உடனே அப்படியே இது தவிக்குது. முதல்ல என் தலையில் ஓங்கி ஓங்கி ஒரு மிதி மிதிக்குது, வலியால் கத்துது. அந்த முதல்ல என்ன பண்ணுது, காலா வாழை போயிட்டு அது தண்ணிக்குள்ளே இருக்கும்போது பேசாமல் தான் இருந்தது. இந்த காலை தான் போய் அதை போய் எட்டி உதைச்ச உடனே இந்த முதல்ல நல்லா கப்புக்குன்னு காலை பிடிச்சிக்கிச்சு. நல்லா எப்படி தப்பிக்க முயற்சித்தாலும் பண்ணவே முடியல. ரொம்ப நேரம் போராட்டிகிட்டே இருக்கு. உடனே அம்மாவும் அம்மாவோட ஃப்ரெண்டும் பார்த்துட்டு வேக வேகமாக எல்லாம் ஓடி வரவனே அப்படியே முதல்ல கொஞ்சம் பயந்து அப்படியே காலாவை விட்டுட்டு தண்ணிக்குள்ளே போயிடுது. அப்போ தான் காலா பிடிச்சிருக்கும்போது, காலாவை முதல்ல பிடிச்சிருக்கும்போது காலா யோசிக்குது, அம்மா சொன்னது கரெக்டு தான், யாருக்கு எப்போ பலம், முதலைக்கு தண்ணியில் பலம், அதனால தான் அம்மா நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை காப்பாற்றோன்னே, அம்மா அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா, நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேம்மா, இனிமேலுக்கு நான் இப்படி செய்ய மாட்டேம்மா, சாரிம்மா சாரிம்மா அப்படின்னு, நீ திருந்தினதே ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு அம்மா சந்தோஷமாக முதலையை கூப்பிட்டுட்டு காலாயை முதலைக்கிட்டேருந்து காலாவை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அதனால் குழந்தைகளே, எப்போவுமே அம்மா சொல்கிறத நம்ம கேட்கணும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணன் அத்தை. பாய்.